இந்த மாதிரி பூ எப்படி கட்டலான்றதை பார்க்கலாம். இந்த பூ வந்து இது பண்ண இது நம்ம நிறையா இருக்க மாதிரி தெரியும், ஆனால் கட்டினோம்னா சூப்பராக இருக்கும். மேலே 3 பூ, இந்த மாதிரி கீழே 3 பூ, இந்த எட்ஜில் வைக்கணும். எட்ஜில் வச்சு இந்த இருக்குலையா இந்த இதை ரொட்டேட் பண்ணி, ரொட்டேட் பண்ணாலே அது ரொட்டேட் ஆகும். அப்படியே அதை கொண்டு வந்து இங்கிட்ட வச்சிங்கன்னா உருட்டையாக வரும். உருட்டையாக வேணும் அப்படின்னா இப்படி கட்டலாம். இல்லை இது நேராக வந்தால் இது மலர்ந்தாலே உருண்டையாக மாறிடும், உருட்டின மாதிரி ஆயிரும். இதான் மேலே 3 பூவு, கீழே 3 பூவு. கீழே இந்த இடத்துல இப்படி எடுத்து இதை இந்த இந்த சுற்றுறோம்ல சுற்றிட்டு இந்த இதை அப்படியே ரொட்டேட் பண்ணணும். இப்படி ரொட்டேட் பண்ணி இந்த இடத்துலையா இப்படி
சைடில் கொண்டு போகாதம்மா, சென்டரில் கொண்டு வா.
இந்த இடத்துல இந்த 3 பூ, இந்த 3 பூ கீழே வச்சு இந்த இடத்துல இந்த இதை ரொட்டேட் இப்படி ரொட்டேட் பண்ணிடணும். ரொட்டேட் பண்ணி இந்த இடத்துல இதை இப்படியே இந்த கையை வச்சு இப்படியே திருப்பணும். திருப்பினா இந்த கை பக்கத்தில் போயிடும். பக்கத்தில் போனோடனே இந்த இடத்துல இந்த நூலை எடுத்து இப்படி இந்த ரெண்டு கையும் எடுத்து இந்த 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 ரெண்டு கையில் எப்படி இருக்குல்ல இந்த இந்த லைனை வச்சு இப்படி இங்கே பாருங்கள். இந்த சைடும் அழகாக கோர்த்த மாதிரி இருக்கும், இந்த சைடும் அழகாக இருக்கும், நெருக்கமாகவும் இருக்கும். நெருக்கமாக கட்டினா தான் பூவோட அழகு அப்படியே அழகாக இருக்கும். மேலே ஒன்று இப்படி தான், கீழே நீங்கள் மொத மொத வந்து பேப்பரை கிழிச்சு கட்டி பாருங்களேன், அழகாக கட்டலாம். அது கட்ட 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 வந்துடும். மல்லிகைப்பூ யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், அதையும் கட்டி கட்டுறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் இருக்குது, சேனலில் போய் பாருங்கள். நான் வந்து டேக் பண்ண முடிஞ்சால் டேக் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ணி.